Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்துட்டு இந்த வீடியோவில் ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் அது எப்படி பண்ணுறது பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் லைனிங்கை வந்துட்டு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஸோ சேமாக இருக்கணும் கார்னர்ஸ் எட்ஜஸ் எல்லாமே. ஸோ அதை மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். கீழே அன்இவனாக இருக்குன்றதுனால நான் கீழே ஒரு லைன் போட்டிருக்கேன், ஸ்ட்ரைட் லைன். இப்போ நம்ம அந்த லைன்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சஸ் மேலே வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். மேலே மார்க் பண்ணி மேலே ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த 1.5 இன்ச்சஸ் எதுக்குன்னா நீங்கள் ப்ளவுஸை வந்துட்டு கீழே மடித்து தைப்பீங்க இல்லையா, ஸோ அதுக்கான இந்த இடம் தான் இந்த 1.5 இன்ச்சஸ். இப்போ இந்த 1.5 இன்ச்சஸில் இருந்து நம்ம ப்ளவுஸ் லென்த்தை வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் லென்த்து ப்ளஸ் வந்துட்டு ஒரு குவார்டர் இன்ச் 0.1 அது வந்து நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் ஷோல்டரை வந்துட்டு மார்க் பண்ணணும் இல்லையா, ஸோ அதுக்காக தான் இதை வந்துட்டு குவார்டர் இன்ச் 0.1. நான் எனக்கு வந்து 13.5 வருது அவங்களோட ப்ளவுஸ் லென்த்து. ஸோ நான் வந்துட்டு ஒரு குவார்டர் இன்ச் 0.1னா அதனால் 13 3/4.1 வந்துட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் குவார்டர் இன்ச் மேலே பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு உங்களுக்கு துணி வந்துட்டு இதுவாக இருக்காது. ஸோ நீங்கள் ஓவர்லாக்லாம் பண்ணணுன்னா அதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்காது. அதனால் நான் 0.1 வந்து எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஷோல்டரை மார்க் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு ஷோல்டர் வந்துட்டு 14 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ நம்ம அப்படியே 2வால் டிவைட் பண்ணிக்கிறோம். 2வால் டிவைட் பண்ணிவிட்டு அது வந்து 7 இன்ச்சஸ் வரும். நான் 7 இன்ச்சஸில் இருந்து ஒரு குவார்டர் இன்ச் மைனஸ் பண்ணிக்கிறேன். அப்போ நம்ம வந்து 6 3/4 வச்சுருக்கேன் நான். மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஷோல்டரோட இந்த ஆம்ஹோல் லென்த் இருக்கும் பார்த்தீங்களா நம்மளுக்கு, அதை வந்துட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மேலே என்ன மார்க் பண்ணிங்களோ அதே தான் உங்களுக்கு வந்துட்டு மேலே வந்து 6 3/4 வச்சுருக்கேன். ஸோ நம்ம ஆம்ஹோல் லென்த்தை வந்துட்டு நான் எவ்வளோ வச்சுருக்கேன்னா 6.5 வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஷோல்டரோட வித்து வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். நான் ஷோல்டரோட வித்தை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நான் 3.5 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு அந்த வித்தை வந்துட்டு உங்களுக்கு 2.5 இன்ச்சஸ் வேணுமா இல்லை 3 இன்ச்சஸ் வேணுமா, அதை வச்சு தான் நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணுறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நான் ஒரு 2.5 இன்ச்சஸ் நிற்கிற மாதிரி மார்க் பண்ணுறேன். ஸோ நம்ம ஷோல்டருக்கும் தென் வந்துட்டு நெக் சைடையும் வந்துட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணோம் இல்லையா, ஸோ ஆஃப் ஆஃப் இன்ச்சஸ் போயிட்டுச்சுன்னா எனக்கு 2.5 இன்ச்சஸ் வரா மாதிரி நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து நெக்கோட டீப்பை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அவங்களுக்கு வந்துட்டு 9.5 இன்ச்சஸ் வந்தது. ஸோ நான் அதை மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு மேலே என்ன நீங்கள் வித்த எடுத்தீங்களோ 3.5 இன்ச்சஸ் அதே சேமாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மாதிரி ஸ்கொயர் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே தான் நீங்கள் நெக்கை வந்துட்டு எந்த நெக்குன்னு சொல்லிட்டு வரைய போகிறீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு 3.1 இன்ச்சஸ் சம்திங் இருக்குது.
ஸோ ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். இப்போ நம்மளோட வெயிஸ்ட் ரவுண்டு வந்துட்டு உங்களுக்கு 28 இருக்குது. நீங்கள் வந்துட்டு அது 4ஆல் டிவைட் பண்ணணும். 4ஆல் டிவைட் பண்ணால் 7 வருது. நீங்கள் 7 ப்ளஸ் ஒரு குவார்ட்டர் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் கீழே டாட் பிடிப்பீங்க இல்லையா, ஸோ பேக் டாட்டு, அதுக்காக ஒரு குவார்ட்டர் இன்ச். ஸோ அங்கேருந்து நீங்கள் எவ்வளோ சீம் அலவன்ஸ் எடுக்கிறீங்களோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இது உங்கள் எக்ஸாக்டாக இருக்க ஒரு மார்க்கிங் தான் வந்துட்டு அந்த 7 பாயிண்ட் குவார்ட்டர் இன்ச். ஓகேங்களா? நீங்கள் எக்ஸஸ் எடுக்கிறதா நீங்கள் வந்து சீம் அலவன்ஸ். இப்போ நம்ம வந்துட்டு எனக்கு இது செஸ்ட்டு வந்துட்டு 37 வருது. ஸோ எனக்கு வந்துட்டு 9 குவார்ட்டர் இன்ச் வருது, எனக்கு 9.2 வருது. ஸோ நான் அதை மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு உங்களோட சீம் அலவன்ஸை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச்சஸ்லேருந்து நீங்கள் சீம் அலவன்ஸ் வச்சுக்கலாம். இதுதான் நம்மளோட எக்ஸாக்டான கரெக்டான ஒரு பாடியோட மெஷர்மெண்ட். இது வந்து நம்மளோட சீம் அலவன்ஸ். இப்போ நம்ம பேக் டாட் வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் ஆஃப் டாட்டு தான் பேக்கில் இருந்து. ஸோ 7 இன்ச்சஸ்னால் அதில் அப்படியே நீங்கள் அப்படியே வந்துட்டு பாதியே எடுத்தீங்கன்னா 3.5 வரும். ஸோ அதுதான் உங்களோட பேக் டாட்டோட அளவு. பேக் டாட் லென்த் வந்து நான் 3 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். இப்போ நெக்கு வந்துட்டு நான் பேட்டர்ன் ப்ளவுஸ் போடுறதுனால நெக்கோட ட்ராயிங் நான் இப்போ வரையலை. உங்களுக்கு இப்போ ப்ளவுஸோட கட்டிங் மட்டும்தான் உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு இந்த நெக்கை வரையலை. உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் கண்டிப்பாக இந்த பேக்கோட பேட்டர்ன் ப்ளவுஸும் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ வரும், பாருங்கள். இப்போ நான் வந்துட்டு ஆம்ஹோல் வரைகிறேன். இந்த ஆம்ஹோலோட லென்த் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருந்து நான் வந்துட்டு ஆஃபாக டிவைட் பண்ணியிருக்கேன். ஆஃபாக டிவைட் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு நெக்கோட ஆம்ஹோலோட சர்க்கிள் வரைஞ்சிக்கிறேன். மேலே வந்துட்டு நீங்கள் ஷோல்டரில் பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு குவார்ட்டர் இன்ச் வந்துட்டு நான் ஸ்லோப் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் நம்மளோட பேக் பார்ட். இப்போ நம்ம இது கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பேக் பார்ட் வச்சு தான் நம்ம இப்போ ஃப்ரண்ட் பார்ட் போடுவோம். ஸோ நான் நெக்கை மட்டும் கட் பண்ணலை, நான் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் இந்த மார்க் பண்ணீங்க இல்லையா, அந்த 1.5 இன்ச் அங்கெல்லாம் நான் வந்து நாச் போட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து மடித்து தைக்கிறதுக்கு அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு மார்க்கிங்காக இருக்கணுன்றதுக்காக நான் வந்துட்டு அதை நாச் போட்டுக்கிறேன். தென் வந்துட்டு இங்கே நம்ம செஸ்ட்டில் பிடிப்போம் இல்லையா, ஸோ அங்கேயும் நான் வந்து நாச் போட்டுக்கிறேன். மேலேயும் வந்துட்டு நம்ம நெக் வரையணும் இல்லையா, ஸோ அதுக்காக அங்கேயும் நாச் போட்டுக்கிறேன் நான்.
ஸோ இதை வச்சு நம்ம ஃப்ரண்ட்டு போடலாம். இப்போ நம்ம சைடில் பேக்கோடது கட் பண்ணி எடுத்தோம் பார்த்திங்களா, அதோட சைடோட மெட்டீரியல் தான் இது. ஸோ நம்ம வந்துட்டு அதை வந்து பெல்ட்டுக்காக நம்ம எடுத்துக்கலாம் அந்த பக்கத்தில். அதுக்கு வந்துட்டு நான் ஒரு 9.5 இன்ச்சஸ் வருது. ஸோ நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஹாஃப் இன்ச் விட்டு 10 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு போட்டுட்டு தான் நம்ம வந்துட்டு இந்த வேஸ்ட் பெல்ட்டு வந்துட்டு கட் பண்ண முடியும். ஸோ நம்ம இப்போ ரஃப்பாக அதை கட் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு வந்துட்டு நான் கார்னரில், அதாவது எட்ஜஸ் சைடு தான் எடுத்திருக்கேன் நான். இப்போ நம்ம வந்து பேக்கை வந்து அது மேலே ப்ளேஸ் பண்ணிவிட்டு நான் ஷோல்டரை ட்ரா பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த நெக்கோட வித்து இருக்குது பார்த்தீங்களா, நான் அதே எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கிறேன். ஆம் ஹோலும் வரைஞ்சிக்கோங்க. இந்த மெத்தட் கண்டிப்பாக வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும் ப்ளவுஸு. இப்போ வந்து நம்ம சைடு வந்துட்டு மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கேருந்து ஹாஃப் இன்ச் அவுட் சைடில் மார்க் பண்ணிக்கோங்க. அது அங்கேருந்து உங்களோட சீம் அலவன்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன் இந்த ஹாஃப் இன்ச் நம்ம மார்க் பண்ணோன்னா, நம்ம வந்துட்டு இங்கே ஆம் ஹோலில் வரும்போது ஒரு டாட் பிடிப்போம் இல்லைங்களா, ஸோ அதுக்காக தான் நம்ம அந்த ஹாஃப் இன்ச் அவுட் சைடில் மார்க் பண்ணுறோம். அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நீங்கள் வந்துட்டு உங்களோட சீம் அலவன்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ளவுஸோட லென்த்தை வந்துட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்துட்டு இந்த பேக்கை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டுக்கு நம்ம வந்துட்டு இப்போ என்னென்ன மார்க்கிங் இருக்குதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்துட்டு என்னென்ன மார்க்கிங் இருக்குன்னா, நான் நெக்கை வரைஞ்சிக்கிறேன். அவங்களுக்கு 6.5 வருது அவங்களோட நெக்கோட டீப்பு. ஸோ நான் 6.5 இன்ச்சஸ் எடுத்துகிட்டு அங்கே நான் வந்துட்டு நெக்கை வரைஞ்சிக்கிறேன். இப்போ நீங்கள் இந்த எட்ஜில் வரும்போது நீங்கள் 1.5 இன்ச்சஸ் எடுக்கணும். 1.5 இன்ச்சஸ் எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு செஸ்ட்டு டிவைடட் பை 12ங்க. செஸ்ட்டை வந்து டிவைடட் பை 12 பண்ணிங்கன்னா உங்களோட டாட்டோட ஃபஸ்ட் பாயிண்ட்டு கிடைக்கும். ஸோ எனக்கு வந்து 3.1 வருது, நான் மார்க் பண்ணிக்கிறேன். அங்கேருந்து அவங்களுக்கு 1.5 இன்ச்சஸ் எடுத்துக்கிறேன் டாட்டோட வித்து. அங்கேருந்து 1.5 இன்ச்சஸ், அடுத்து திருப்பி 1.5 இன்ச்சஸ் எடுக்கணும். இது சென்டராக ரெண்டாவதாக எடுத்தீங்க பார்த்தீங்களா, அதான் உங்களோட சென்டர் ஆஃப் டாட்டு. ஸோ அந்த சென்டர் டாட்லேருந்து உங்களோட லென்த்து, அந்த டாட்டோட லென்த்தை மார்க் பண்ண அதே தாங்க செஸ்ட்டு டிவைடட் பை 12 தாங்க எனக்கு 3.1. ஸோ அதே 3.1 நான் அங்கேயே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த கார்னர்லேயும் நீங்கள் 1.5 இன்ச்சஸ், சாரி 1.5 இன்ச்சஸ்க்கு மேலே தான், ஒரு 1/4 இன்ச் மேலே இல்லை 1.1 இன்ச்சஸ் மேலே நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அங்கே மார்க் பண்ணி இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க.
இப்போ நான் அந்த லென்த்தை வந்துட்டு மார்க் பண்ணி ட்ரா பண்ணிட்டேன். இப்போ இந்த ஆம் ஹோல் நம்ம வரைஞ்சோம் பார்த்தீங்களா பேக்கை. ஸோ அந்த பேக் அப்படியே கட் பண்ணக்கூடாது. அங்கேருந்து நீங்கள் டீப்பை தான் வந்துட்டு கொஞ்சம் டீப்பாக எடுக்கணும். ஸோ ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஆஃப் இன்ச்லேருந்து ஆஃப் இன்ச் 0.1 அந்த மாதிரி டீப் எடுத்துக்கோங்க. நம்ம அந்த நடுவில் மட்டும்தான் டீப் எடுக்கணும். ஸோ முடியும் போது ஒன்றா தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த ஃபஸ்ட்டு டாட் மார்க் பண்ணி இப்படி க்ராஸாக போடுறோம் பார்த்தீங்களா, அந்த க்ராஸ் லைன் தான் உங்களோட ஆம் ஹோலோட டாட்டு. வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இதுதான் உங்களோட ஆம் ஹோலோட டாட்டு. ஸோ அந்த டாட்டுக்கும் இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்கணும்னா 2 இன்ச்சஸ் இருக்கணும். நான் அந்த 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறமா இந்த டாட்டும் ஒன்றா ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இப்போ சென்டர் ஆஃப் டாட் பார்த்துடலாம். இங்கே இந்த சென்டர் ஆஃப் டாட் வந்துட்டு இந்த மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருந்துட்டு ஒரு முக்கால் இன்ச்சுக்கு மேலே, முக்கால் இன்ச்சுக்கு மேலே இல்லைன்னா 1 இன்ச்சு, முக்கால் இன்ச் போதும். நீங்கள் முக்கால் இன்ச்சை வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அங்கே இருந்துட்டு இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து 1.75 இன்ச்சஸ் இருக்கணும் அந்த டாட்டோட லென்த்து வந்துட்டு. ஸோ நான் அதையும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம வேஸ்ட் ரவுண்டு கரெக்டாக வரணும் இல்லைங்களா, ஸோ அதை வந்துட்டு நம்ம செக் பண்ணிடலாம். நம்ம இங்கேருந்து 3 இன்ச்சு 3.1 இன்ச்சஸ் எடுத்தோமா, ஸோ அங்கேருந்து 3.1, தென் அங்கேருந்தே திருப்பி 3.1லேருந்து கண்டினியூ பண்ணணும். அதோட டாட்டோட எண்டிங்லேருந்து அதே 3.1 அங்கே வச்சுட்டு நம்ம வேஸ்ட் ரவுண்டை 4ஆல் டிவைட் பண்ணும்போது 7 இன்ச்சஸ் வந்தது. ஸோ 7 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து சீம் அலவன்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு அதை ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வந்துட்டு ஃப்ரண்ட்டோட பார்ட்டு நம்மளுக்கு கிடச்சாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி வேங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கரெக்டாக வரும். ஸோ இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். டீப் எடுத்ததுலேருந்து கட் பண்ணுங்கள். கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இந்த மார்க் பண்ண எல்லாமே நம்ம நாச்சஸ் போட்டுக்கலாம். ஏன்னா நாச்சஸ் போட்டால் தான் உங்களுக்கு அதர் சைடும் வந்துட்டு உங்களுக்கு மார்க்கிங் தெரியுன்றதுனால நான் நாச்சஸ் போட்டுக்கிறேன்.
இப்போ நாச்சஸ் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இந்த டாட்டோட லென்த்தெல்லாம் அந்த பக்கம் தெரியணும் இல்லையா? ஸோ அதுக்காக நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய ஊசி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் அந்த எண்டு அந்த டாட்டோட லென்த்தெல்லாம் தெரியணுன்றதுக்காக அந்த எண்டில் வந்துட்டு மார்க் போட்டுக்கிறேன். ஸோ அதர் சைடு நம்மளுக்கு தெரியும். இப்போ அதர் சைடில் வந்துட்டு நம்ம எப்போ மார்க்கிங் போட்டு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த 3 டாட்ஸ் தெரியுது பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட்டு முடிச்சாச்சு. இப்போ வேஸ்ட் பெல்ட்டு பார்த்துடலாம். வேஸ்ட் பெல்ட்டுக்கு ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மெட்டீரியலை தான் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வேஸ்ட் பெல்ட்டோட இந்த கார்னரோட மெட்டீரியலோட லென்த்து தெரியணுன்றதுக்காக பேக்கோட ஃப்ரண்ட்டை நான் ப்ளேஸ் பண்ணுறேன். அதை ப்ளேஸ் பண்ணி ஈவனாக வச்சுக்கோங்க. நம்ம அந்த நாச் போட்டோம் பார்த்தீங்களா, எக்ஸாக்ட் அளவு அதை வந்துட்டு கரெக்டாக நீங்கள் வந்துட்டு அது அந்த பேக்கோட நாச் போட்டதை ஃப்ரண்ட்டோட நாச் போட்டதையும் ஈவனாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா இந்த லென்த்து தெரியும். இதுதான் வந்துட்டு நம்மளோட டாட்டோட பேக் லென்த்து. ஸோ அந்த 1.5 இன்ச்சு விட்டுட்டு இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு 2 3/4 இருக்குது அதோட வித்து வந்துட்டு அதோட லென்த்து வந்துட்டு. ஸோ நான் வந்துட்டு ஒரு துணியை எடுத்துக்கிறேன். அந்த வேஸ்ட்டான துணி இருந்து எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, லெஃப்ட் ஓவர். ஸோ அந்த துணியை எடுத்துக்கிறேன். அதில் வந்துட்டு எனக்கு 2.75 இருந்தது இல்லைங்களா? ஸோ 2.75 ப்ளஸ் 2 இன்ச்சு, அப்போ எனக்கு 4.75. ஸோ நான் 4.75 இந்த பக்கம் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து பேக்கில் லாஸ்ட்டில் வரணும். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து அதை விட ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸஸ் வரணும். ஸோ நான் வந்துட்டு இங்கே 4.75 வந்ததுன்னா இங்கே 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரணும்னா 5.25 வரும். நான் அந்த 5.25 இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு வந்துட்டு நம்ம அந்த டாட் எடுத்தோம் பார்த்தீங்களா, 3.1, அதுலேருந்து 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். ஸோ நான் வந்துட்டு 3.3 அந்த மாதிரி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அங்கேருந்து மார்க் பண்ணி எனக்கு 3/4 இன்ச்சு டவுனில் வந்து நீங்கள் மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஒன்றா கனெக்ட் பண்ணிவிடுங்க நம்ம மார்க் பண்ணதெல்லாம். இப்போ நம்மளுக்கு வேஸ்ட் பெல்ட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வேஸ்ட் பெல்ட்டோட லென்த்து வந்துட்டு கட் பண்ணும்போது நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு 7 இன்ச்சஸ் வந்ததுன்னா வேஸ்ட்டோட ரவுண்ட் வந்துட்டு ஃபோர்த்தாக டிவைட் பண்ணும்போது 7 இன்ச்சஸ் வந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் விட்டதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு அப்போ தான் அது கரெக்டாக வரும்.
அப்படி எக்ஸஸ் இருந்தாலும் நம்ம அப்போ கட் பண்ணிக்கலாம். நான் இப்போ அந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஸ்லீவ்ஸ் போட்டுக்கலாம். ஸ்லீவை வந்துட்டு நான் லைனிங்காக 4ஆக வந்துட்டு ஃபோல்ட் பண்ணியிருக்கேன், மடிச்சிருக்கேன். ஸோ 4ஆக மடிச்சுட்டு கீழே வந்துட்டு அன்இவனாக இருக்குன்றதுனால கீழே ஒரு கோடு போட்டிருக்கேன். அதுக்கு மேலே இருக்க கோடு வந்துட்டு ஆஃப் இன்ச்சில் போட்டிருக்கேன். ஏன்னா என்னோடய மெட்டீரியலில் வந்துட்டு பார்ட்ரு வருது. ஸோ மேலுக்கு அடித்து உள்ளுக்கு திருப்ப போகிறேன். ஸோ அதனால நான் 1/4 இன்ச்சுக்கு அங்கே மார்க் பண்ணியிருக்கேன். எல்போ ஸ்லீவுன்றதுனால நான் 11.5 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். ஸோ 11 இன்ச்சஸ் தான். 0.5 இன்ச்சஸ் வந்துட்டு எனக்கு மேலே ஷோல்டரோட ஸ்லீவ் ஜாயின் பண்ண யூஸ் ஆகுன்றதுனால நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம மார்க் பண்ணதில் இருந்து 3.1, அதாவது நம்ம செஸ்ட்டை 12ஆல் டிவைட் பண்ணது வந்து பார்த்திங்களா, அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு நீங்கள் செஸ்ட்டை வந்துட்டு 4ஆல் டிவைட் பண்ணி எவ்வளோ வந்தது, 9 இன்ச்சஸ் வந்தது. ஸோ அந்த 9 இன்ச்சஸை நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்லீவை வரைஞ்சிக்கோங்க, அந்த கர்வ் வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் எக்ஸஸ் விட்டீங்க பார்த்தீங்களா, அங்கேருந்து உங்களுக்கு இப்படி ஸ்ட்ரைட்டாக தான் வரணும். கீழவும் இறங்கக்கூடாது, மேலேயும் தூக்கிட்டு இருக்கக்கூடாது அந்த வரைஞ்சது. ஸோ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வரா மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் பேக் பார்ட்டை எடுத்து நீங்கள் மேலே ஷோல்ட்ரு பிடிச்சது போக இதை வச்சு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுக்கு இது கரெக்டாக இருக்குது. இப்போ நான் ஸ்லீவ் ரவுண்டை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நான் ஸ்லீவ் ரவுண்டை 2ஆக டிவைட் பண்ணியிருக்கேன். எனக்கு 5.5, அதாவது 5.5 இன்ச்சஸில் லென்த்தில் வந்துட்டு எனக்கு அவங்களோட இது வந்துட்டு 12 வருது ஸ்லீவ் ரவுண்ட். ஸோ நான் 6 வச்சுருக்கேன். இது கரெக்டான எக்ஸாக்டான அளவு. அதுக்கப்புறம் இங்கே எல்போ கிட்ட வருது பார்த்திங்களா, இந்த எண்டிங்கில் வந்துட்டு அவங்களுக்கு நான் 4.5 வச்சுருக்கேன். 9 தான் வருது அவங்களோட மொத்த ஸ்லீவ் ரவுண்ட். ஸோ நான் 4.5 வச்சுருக்கேன். ஸோ இங்கேருந்து நீங்கள் வந்துட்டு உங்களோட எக்ஸ்ட்ரா அளவை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நான் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு நான் அதை கோடு போட்டுக்கிறேன் பாருங்கள். கோடு போட்டுட்டு நீங்கள் இப்போ அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் கட் பண்ணி எடுக்கும்போதே எனக்கு இந்த சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நான் நாச் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்ம ஸ்லீவ் ரெடி ஆகிடுச்சு. நான் இதை நம்மளோட மெயின் ஃபேப்ரிக்கில் போட்டு ப்ளேஸ் பண்ணிவிட்டேன். நம்ம இப்போ இப்படி தான் கட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி பார்த்துட்டு இது கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு ப்ளேஸ் பண்ணி பார்த்துட்டு கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லாங்காக இருக்கிறதுனால நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போட்டிருக்கேன் ஸ்டிச்சிங்க்கு. ஸோ ஸ்டிச்சிங் வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். Thanks for வாட்சிங்.